வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். கரிக்கலாவக்கம் ஊராட்சியில் பழைய கிராம மக்கள் பயன்படுத்தும் சுடுகாட்டுக்கு சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் வெங்கல் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டது கரிக்கலாவக்கம் ஊராட்சி ஆகும். இந்த ஊராட்சியில் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இக்கிராம மக்களுக்கு 2 சுடுகாடுகள் உள்ளது. இந்நிலையில் பழைய கிராம மக்கள் பயன்படுத்தும் சுடுகாட்டிற்கு சாலை வசதி இல்லை. சுமார் 3 தலைமுறைகளாக சாலை வசதி இல்லாததால் பழைய கிராம மக்கள் பயன்படுத்தும் இந்த சுடுகாட்டிற்கு கிராமத்தை சேர்ந்த யாராவது இறந்து போனால் சேரும் சகதியுமாக உள்ள வயல்வெளி வழியே அவர்களது உடலை கொண்டு செல்ல வேண்டிய அவல நிலை நீடித்து வருகிறது. இதனால் பழைய கிராமத்தில் வசித்து வரும் பொதுமக்களில் யாராவது இறந்துவிட்டால் அவர்களது உடலை வயல்வெளி வழியாக மிகுந்த சிரமத்துடன் கொண்டு சென்று தகனம் செய்யும் அவல நிலையை நீடித்து வருகிறது. எனவே பழைய கிராம மக்களுக்கு சாலை வசதி செய்து தர வேண்டும் என அதிமுக ஒன்றிய கழக துணைச் செயலாளரும் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவருமான துளசிராமன் வருவாய்த்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகளுக்கு பல முறை கோரிக்கை மனுக்களை அனுப்பியும் இதுவரையில் பயனில்லை. மேலும் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னர் வருவாய்த்துறையினர் சுடுகாட்டிற்கு சாலை வசதி ஏற்படுத்தும் வகையில் தனிநபருக்கு உட்பட்ட நிலத்தில் 10 அடி அகல சாலை அமைக்க உரிய நடவடிக்கை எடுத்தனர். ஆனால் தனிநபருக்கு உட்பட்ட நிலத்தின் உரிமையாளர்கள் இருவரையும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் அழைத்து பேசி தீர்வு காணவில்லை என்று கிராம மக்கள் தரப்பில் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் நேற்று பழைய கிராமத்தை சேர்ந்த ஒருவர் இறந்து போனார். அவரது உடலை கிராம மக்கள் வயல்வெளி வழியாக மிகுந்த சிரமத்துடன் கொண்டு சென்று சுடுகாட்டில் தகனம் செய்தனர். எனவே பழைய கிராம மக்களின் சுடுகாடு ஊராட்சி நிர்வாகத்தின் கணக்கில் உள்ளது. ஆனால் தனிநபரின் நிலத்தின் சாலை வசதியை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் போர்க்கால அடிப்படையில் ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இப்பிரச்சினை குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பழைய கிராமத்தில் வேறு யாராவது இறந்தால் அவரது உடலை செங்குன்றம் திருவள்ளூர் நெடுஞ்சாலையில் வைத்து மறியல் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக வேதனையுடன் கூறினர். மேலும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கவும் முடிவு செய்துள்ளதாகவும் வேதனையுடன் கூறினர். எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இப்பிரச்சனையில் தலையிட்டு கிராம மக்களுக்கு சாலை வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் தமிழக முதல்வருக்கும் மாவட்ட கலெக்டருக்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.